சூர்யா அடிச்சாருங்க ஆஃப் சைட்ல. பின்னாடி அடிப்பேன், முன்னாடி அடிப்பேன், ஆஃப் சைட்லயும் அடிப்பேன், லெக் சைட்லயும் அடிப்பேன், எல்லாத்துலயும் அடிப்பேன், ஐம்பதும் அடிப்பேன் அப்படின்றாரு சூரியகுமார் யாதவ். மற்றும் ஒரு அரை சதம், மற்றும் ஒரு சிக்ஸா சிக்ஸ். இது சிக்ஸ் தாங்க. மும்பை இந்தியன்ஸ் ஓனர் பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க. நமன் தீர் வேற லெவல் ஷாட். மெது பந்து, ஆனா பேட்டில இருந்து போனது வேகமா. ஆமாங்க, ஆமா, கை கெட்டது வாய் கெட்டல. சமீர் ரிஸ்வி இது மட்டும் நேரம் நல்லா தான் இருந்தது. பத்தொன்பதாவது ஓவர்ல எல்லாமே மாறுது. மும்பை இந்தியன்ஸ் பக்கம் காத்து வீசுது. ஆஃப் சைட்ல சரியான ஷாட், பவுண்டரியுடன் தொடக்கம். சூர்யா, நீங்க தளபதி சூர்யாவா மாறின தருணத்தை நான் பாக்குறேன். கலக்குறாருங்க. இருபதாவது ஓவருக்கு பர்ஃபெக்ட் தொடக்கமா பாரு. ஃபோர் ஒன் சூர்யா வேற லெவல் பாணி. என்ன அடிங்க இது! ஸ்லோவர் ஒன், அதை அப்படியே கணிச்சிட்டாரு. கையிலேருந்தே பார்த்துட்டாருங்க பந்தை. செம ஃபுட் ஒர்க், பாலு கீழே வந்தாரு. நீலக்கடல் திரணி வந்திருக்கு இங்க அரபிக் கடலோரம். மும்பை ரசிகர்களுக்கு குதூகலம். சூர்யா, எப்பா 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 எப்பா, உனக்கு நான் தலை வணங்குகிறேன். உங்க ஹிட்டிங்க்கு நான் தலை வணங்குகிறேன். வேற லெவல், வேற லெவல், வேற லெவல். செம்ம பால். அதையும் எப்பா, ஐயோ ஐயோ ஐயோ, ஐயோ, என்ன போடுறதுனே தெரியல இங்க. எப்படி போட்டாலும் அடிப்பேன், நீ கீழே போட்டாலும் அடிப்பேன், மேலே போட்டாலும் அடிப்பேன், நல்ல யார்க்கரை போட்டாலும் அடிப்பாருங்க சூரியகுமார் யாதவ்.